ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இதன் மூலம் கோடிக்கணக்கான அளவில் முறைகேடுக்கு வழிவகுத்துள்ளது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் முக்கிய பங்கு வகிக்கிறார். அந்த எம்டி விசாகன் மற்றும் சில managers and TASMAC official, cinema producer Akash, then இவருடைய நெருங்கிய நண்பர் ரதீஷ், இவங்க எல்லாருமே இதில் இன்வால்வ் அப்படிங்கிறாங்க. இவர் மாட்டுவாரா, அவர் மாட்டுவாரா, இவர் மாட்டுவாரா? இடி அனலைஸ் பண்ணணுங்க. எடுத்தேன் கவுத்தன்னு போய் இவரை பிடி அவரை பிடின்னு பிடிக்க முடியாது. இன்னும் இவங்க வெளியில சொல்லலை என்னென்ன டாக்குமெண்ட் கிடைச்சிருக்கு, என்ன பண்ருக்கு. ஆனால் பிரைமாஃபேசி என்னன்னால் பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கிறது. பேன் கார்டு நம்பர் வச்சு பார்க்குறது இன்னி தேதிக்கு எல்லாம் உங்களுக்கு என்னென்ன டிரான்சாக்ஷன் நடக்கிறதோ அதை பார்த்தேன்னு வச்சுங்க, எல்லாம் தெரிஞ்சு போயிடும். காய்களை திருமாவளவன் நகர்த்துகிறார் என்று என் மனதில் படுகிறது. தவறாது, தவறு இல்லை. எல்லா அரசியல் கட்சியும் இதை தாங்க ஸ்ட்ராட்டஜிம்பாங்க, சாமர்த்தியம்பாங்க, சாணக்கியத்தனம்பாங்க.
கண்டிப்பா. Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகர் ரவிசங்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய திட்டத்தில் வந்து பலவிதமான முறைகேடுகள் நடந்திருப்பதாக ஒரு யூடியூபர் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. இதுல வந்து செல்வ பெருந்தகை மேல வந்து நிறைய குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இதை வந்து இப்போ அவசர அவசரமாக, அதாவது விடுமுறை நேரங்களில் வந்து அவசர அவசரமாக எடுத்து விசாரிக்க காரணம் என்ன அப்படின்னு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு கேள்வி எழுப்பி போயிருக்காங்க. விசாரிச்சதுனால என்ன பிரச்சனை இருக்கு சார்?
எனக்கு விசாரித்ததுனால ஒன்றும் பிரச்சனை இருக்கா மாதிரி தெரியல.
ம்
ஏன்னா இதே சுப்ரீம் கோர்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு அஞ்சு ஆறு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே போகும்பொழுது ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் அவங்க மேலே ஒரு கேஸ் இருக்குது ரெண்டாயிரத்து அஞ்சு அதுலேருந்தே. அப்போ அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருந்தாங்க. அப்புறம் பெயிலில் வந்தாங்க, மறுபடியும் அரெஸ்ட் பண்ணாங்க. அப்போ அவங்க கேஸை அப்போ சந்திரசூட் இருக்கார். அப்போ அவங்க கேஸ் ஒன்றத்துக்கு பெயில் கொடுக்கறதுக்கு வெள்ளிக்கிழமை ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே ஸ்பெஷல் மீட்டிங்கை போட்டு இது பண்ணி அவங்களுக்கு பெயில் கொடுத்தீங்க.
ம்
என்ன அவசரம் வேண்டியிருக்கு? ஸோ சுப்ரீம் கோர்ட்டு நினைச்சால் அவங்க இஷ்டம் வேணாலும் பண்ணலாம். ஆனால் அதே ஹைகோர்ட்டு பண்ணால் என்ன தப்பு? ஒரு கேஸ் நடந்திருக்கு, இந்த கேஸு மேலே இது வந்திருக்கு. இந்த கேஸ் என்ன? இந்த கேஸு சவுக்கு சங்கர் அவங்க போட்டது.
ஆமா.
இந்த கேஸ் பிரகாரம் இது ஒரு ஸ்கீமுங்க. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, துப்புரவு தொழிலாளர்கள் கையை வைத்துக்கொண்டு அந்த சுவேஜ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு பதில் மெக்கனைஸ்டு ஆட்டோ இந்த டூல்ஸை வச்சு க்ளீன் பண்ணுறோம். அந்த ஸ்கீமுக்கு கீழே இது வந்து National Action for Mechanised Sanitation Ecosystem அப்படிம்பாங்க, ஆர் நமஸ்தே அப்படின்னு.
ம்.
இது வந்து ஸ்கீம் பை சென்ட்ரல் கவர்மெண்ட். அண்ணல் அம்பேத்கர் வணிக சாம்பியன்ஸ் திட்டம் அப்படின்னு ஒன்று தமிழக அரசாங்கம் கொண்டு வந்தது. அதை வந்து ஏஏபிசிஎஸ்ம்பாங்க. இந்த திட்டத்துக்கு கீழே இவங்க என்ன பண்ணுறாங்க, ஷெட்யூல் காஸ்ட் ஆர் ட்ரைப் இவங்க சேர்ந்து இவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு மெக்கனைஸ்டு இது வேன் மாதிரி அதை கொண்டு வந்து அதை அந்த சூவேஜ் டேங்க்கில் வச்சு ஆட்டோமேட்டிக்காக அதை க்ளீன் பண்ணலாம். அப்போ எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கோ இது எல்லாத்துக்கும் இந்த ஸ்கீ இதை எடுத்துன்னு போய் க்ளீன் பண்ணலாம்னு இவங்க ஐடியா என்ன அப்படின்னா, இந்த ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப் மக்கள், அதுலேயும் பவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்கவங்க, பிலோ பவர்ட்டி லைன், அந்த மக்களை ஒரு ஆண்டர்பிரினர் ஆக்கலாம். So they will be owning all these machine. இந்த மெஷின் சிஸ்டம் எல்லாம் அவங்களே வச்சுப்பாங்க, அவங்களுக்கு சொந்தம்.
ம்.
இது எப்படி சொந்தமாகும் அப்படின்னா, அவங்க மூலதனம் போடணும். அந்த மூலதனத்தை கூட பேங்க் மூலம் கடனாக கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமுக்கு கடனாக கொடுக்கும்பொழுது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கடனுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை மானியமாக கொடுக்குறாங்க. இதை தவிர மாதம் மாதம் வட்டி கட்ட வேண்டியிருக்கும் இல்லையா இந்த பணத்துக்கு, அந்த வட்டிக்கும் மானியம் கொடுக்குறாங்க. ப்ராப்பரான ஆளுக்கு தான் போய் சேர்றதா என்ன அவங்க கண்காணிக்கணும் இந்த ஸ்கீமை.
ம்.
ஆனால் அதை விட்டு விட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ப்ரைவேட் இது Dalit industry and chamber of காமர்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கொடுத்ததுனால இதன் மூலம் கோடிக்கணக்கான அளவில் முறைகேடுக்கு வழிவகுத்துள்ளது.
ம்.
இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் முக்கிய பங்கு வகிக்கிறார் அப்படின்னு தான் இவர் பெட்டிஷன் போட்டிருக்கார். அண்ட் இவங்க இப்போ அதை எடுத்து வச்சு இது பண்ணும்போது ஹைகோர்ட் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, மே சிக்ஸ்டீன்த் எடுத்து பேசியிருக்காங்க. பேசிட்டு மே இருபத்தி ஒன்றாம் தேதி இதை வந்து மறுபடியும் ஃபர்தராக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த மாதிரி சொல்லும்பொழுது இது எதுக்காக சுப்ரீம் கோர்ட் எதுக்கு இவ்வளோ அவசரமாக நீங்கள் பண்ணணும், பண்ண வேண்டிய அவசியம் இல்லை சொல்ல முடியாது. ஆனால் ஆஃப்லைட் நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எது ஹைகோர்ட்டு பண்ணாலும் சுப்ரீம் கோர்ட் உடனே அதில் இந்த மாதிரி ஒரு பேச்சு.
ம்.
ஆனால் அதே சுப்ரீம் கோர்ட் அவங்களுக்கு வரும்பொழுது they take their own time.
ம்.
ஆறு சில கேஸில் அவங்க நான் முன்னாடியே சொன்ன ஒரு கேஸ் மாதிரி டக்குன்னு எடுத்து வெள்ளிக்கிழமை ராத்திரிக்கு மேலே கூட ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுதான் என்னுடைய ஒப்பீனியன் இதில்.
சரி, இப்போ இந்த இந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா கேசஸ் வந்து இமீடியட்டா வந்து விசாரிக்கிறதுல எப்பவுமே நீங்க சொன்ன மாதிரி ஹைகோர்ட் வந்து ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த மாதிரி வந்து கேள்வி எழுப்புறாங்க. இன்னைக்கு பிரசிடென்ட் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது பதினான்கு கேள்விகள் வச்சிருந்தாங்க. கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் வந்து காலக்கெடு நிர்ணயம் வந்து செய்வதில் வந்து இந்த மாதிரி சட்டத்தில் வந்து இடம் இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வச்சிருந்தாங்க. அதுக்கு முதலமைச்சர் வந்து ஏன் அதிகமான, ஏன் நீங்க சுப்ரீம் கோர்ட்டே கேள்வி கேட்க முடியுமா? சுப்ரீம் கோர்ட் எப்படி நீங்க கேள்வி கேட்கலாம்? அரசியல் கட்டமைப்பை வந்து சரிவர பாதுகாப்பதற்கு எட்டு மாநில முதல்வர்களுக்கும் வந்து கடிதமும் எழுதியிருக்காரு. இவங்க தமிழ்நாடு முதல்வரை கேள்வியே எழுப்பலையே, சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட தானே விளக்கம் கேட்டிருக்காங்க. இதுல இவங்க ஏன் வந்து இவ்வளவு பதட்டத்துல வந்து கடிதம் எழுதுறாங்க?
தமிழ்நாடு அரசாங்கம் பதட்டத்தில் எழுப்புறாங்கன்னால் அதுக்கு ஒரே இது, ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவை இன்வோக் பண்ணி ஏப்ரல் மாதம் சுப்ரீம் கோர்ட் பத்து பில்லையும் பாஸ் பண்ணாங்க.
பாஸ் பண்ணாங்க. ஆ.
அந்த பாஸ் பண்ணதுனால அதனுடைய பெனிஃபிட் யாருக்கு? தமிழ்நாடு அரசாங்கம், ஆர் ரேதர் ரொம்ப பாயிண்ட் பிளாங்காக சொல்லணும்னால் தமிழ்நாடு முதல்வருக்கு அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. பெனிஃபிட் இருக்குன்னா இந்த காசு பணம்லாம் நான் சொல்ல வரல, அதாவது ஒரு அவருக்கு ஒரு அங்கீகாரம் இந்த இது பதவி இது மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன பதவி? இது வரைக்கும் கவர்னர் தான் எல்லா இதுக்கும் சான்சலர் இருந்தார் யூனிவர்சிட்டிஸ்க்கு.
ம்.
இப்போ இந்த பத்து யூனிவர்சிட்டிஸ்க்கு என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு முதல்வர் சான்சலராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பில்லை பாஸ் பண்ணதால கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பில்லை
முதல்வர்னு சொல்லலையே அவங்க, அரசுன்னு தானே சொல்லியிருக்காங்க.
என்னங்க அரசுனால என்ன அர்த்தங்க?
அரசுன்னு தானே சொ
அரசுக்கு ஹெட் யாருங்க? Chief minister.
அப்போ வந்து ஒரு பதவி வகிக்கிற மாதிரி இருந்தால் கூட அது கவர்னர் கிட்ட வந்து ஒப்புதல் வேணும் இல்லையா?
ஸோ இல்லை, அதை தான் நீங்கள் ஒப்புதல் தான் உங்களுக்கு அனுப்பிச்சு நீங்கள் பாட்டு உட்காந்துட்டு இருந்தீங்களே,
அந்த ஒப்புதலை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து பாஸ் பண்ண முடியுமா சார்? அது
அதுதான் ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவராலாக செவன்ட்டி நைன் டைம்ஸாக என்னமோ இன்வோக் பண்ணிருக்காங்க. ரீசெண்டாக லாஸ்ட் இயர் செப்டம்பர் அக்டோபரில் சண்டிகாரில் மேயோரல் எலெக்ஷன் நடந்தது. தேர்தல் பொறுப்பாளராக இருந்த ஒருத்தர் கவர்மெண்ட் இவர் பிஜேபிக்கு சாதகமாக அதில் பண்ணிட்டார். ஆ பிஜேபிக்கு சாதகமாக பிஜேபி பண்ண சொன்னாங்களே? இல்லை, சுப்ரீம் கோர்ட் அவங்களுக்கு இருக்கிற பவர் அதை article one forty two invoke பண்ணி அந்த மேயரல் எலெக்ஷன் ரிசல்ட்டை மாற்றி ஆரம்பித்தாங்க. Last year October two thousand twenty four நினைக்கிறேன், ஐஐடி தான்பாதோ எதுலேயோ அதில் வந்து ஒரு ஷெட்யூல் காஸ்ட் மாணவருக்கு சீட்டு கிடைச்சிது. அதுலேருந்து இவர் என்ன பண்ணார், குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பணம் கட்டணும், இவரால் கட்ட முடியவில்லை, இது பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க.
இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ஸோ இந்த மாதிரி செவன்ட்டி நைன் டைம்ஸு இந்த ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவை இன்வோக் பண்ணிருக்காங்க.
ஆ.
அதனால் அதுக்கு இன்வோக் பண்ணி பத்து பில்லை பாஸ் பண்ணி விட்டார்கள். ஸோ இப்போ பாஸ் பண்ணதுனால டிஎம்கே ஆர் தமிழ்நாடு முதல்வர் அவர் என்ன பண்ணலாம், வேந்தராக இருக்கலாம் சொல்லிட்டாங்க. இது உங்களோட முடிஞ்சு போயிடுது. இதை வந்து பிரசிடென்ட் மூலம் கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க. பதினாலு கொஸ்டின் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீ கீழே president has got a power. அது பிரகாரம் பிரசிடென்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு கேட்டிருக்கார். அந்த ஒப்பீனியனில் இப்போ இதெல்லாம் கொண்டு வந்திருக்கார்.
ம்.
இதில் தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் நம்பர் லெவன் டைரக்டாக நீ என்ன பேசிஸில் இதை பாஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்காம ஒரு கவர்னர் தன்னுடைய அதிகாரத்தை யூஸ் பண்ணி சட்டசபை மூலம் பாஸ் பண்ணி வந்த பில்லை இவங்க கவர்னர் அப்ரூவ் பண்ணவில்லை என்றால் அது சட்டமாகுமா? ஸோ இந்த மாதிரி கேட்கும் பொழுது தமிழகத்தில் இவங்க முதல்வர் சொல்றார், முடிஞ்ச போன இதை இதை வந்து நீங்கள் பண்ணக்கூடாது, இது கான்ஸ்டிடியூஷன் இது பிரகாரம் ஃபெடரல் பிரின்சிபல்ஸ்க்கு அகேன்ஸ்டாக இருக்குன்னு. நோ,
முதல்வர் வந்து ஜன ஜனாதிபதி ஏன் கேள்வி எழுப்பணும், கண்டனம் தெரிவிக்கணும், அது தவறு இல்லையா?
அதாவது தவறு இதுன்னு பார்க்கறத விட முதலமைச்சர் விடுங்க, அஸ் இண்டிவிஜுவல் அவர் கொஸ்டினை ரைஸ் பண்றார். ஆனால் இப்போ என்ன பண்ணணும்? முதலமைச்சர் நீங்கள் பாட்டு கேள்வி கேளுங்க. மத்திய அரசாங்கம் அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ பிரசிடென்ட் வந்து கேட்டிருக்காங்க article one forty three use பண்ணி.
ம்.
ஸோ இந்த article one forty three section ஒன்னுன்னு இருக்குது, செக்ஷன் டூன்னு இருக்குது. செக்ஷன் ஒன்னை இன்வோக் பண்ணி ஒரு பிரசிடென்ட் கேட்டார்னால் சுப்ரீம் கோர்ட் அதுக்கு ரிப்ளை கொடுக்கலாம், ஆர் கொடுக்காம பேசாமல் இருக்கலாம்.
இப்போ சுப்ரீம் கோர்ட்ல தான் வந்து பிரசிடென்ட் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ வந்து முதல்வர் வந்து விளக்கம் கேட்டிருக்காங்களா, அவங்க விளக்கம் கொடுப்பாங்க, அவங்க கேட்டுக்கிட்டோம் அப்படின்னு அவங்க அமைதியா இருக்கலாம் இல்லையா? இதையே வந்து ஒரு பிரச்சனையாக வந்து ரேஸ் பண்றாங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, அமைச்சர் சேகர் பாபு வந்து அவரோட கவர்னருடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. ஆனா சாத்தான் வேதம் ஓதுவது போல் வந்து கவர்னர் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்காரு. அது மட்டும் இல்லாம குடியரசுத் தலைவர் பதவியை மத்திய அரசாங்கம், அதாவது பாஜக அரசு தவறுதலாக பயன்படுத்துவதாக வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சண்முகம் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. இப்போ மத்திய அரசாங்கம் ஏன் ஜனாதிபதியோட பவரை வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கணும்?
மத்திய அரசாங்கம் ஜனாதிபதி பவரை யூஸ் பண்ணவில்லை.
ம்.
அதாவது ஒரு விஷயம்னு எடுத்துட்டீங்கன்னா யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாங்க. கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகம் பேசியிருக்கார், அமைச்சர் சேகர் பாபு பேசியிருக்கார். சாத்தான் வேதம் ஓதுவதுன்னு ஒரு அரச கவர்னரை பற்றி பேசுவது தவறான இது. சார், நீங்க கவர்னர்னு பார்க்கணும், ஆர் என் ரவின்னு பார்க்கக்கூடாது.
கண்டிப்பா,
சாத்தான் வேதம் ஓதுகிறது மாதிரி இருக்குன்னு முதல்வரை பற்றி பேசினால் நீங்க உடனே ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்களா?
நிச்சயமா.
ஸோ இந்த விஷயத்தில் முதல்வர் குறுக்க வரணும், வந்து கண்டிக்கணும்.
ஒரு அதிகாரிக்கு என்ன மரியாதையோ அதை கொடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா சார். கவர்னர் அந்த மாதிரி கவர்னருக்கு இருக்க மரியாதையை கொடுக்கணும். அதனால தமிழ்நாட்டில் இருக்க ஒரு அமைச்சரே சாத்தான் வேதம் ஓதுவது போல இருக்கு, அவருடைய பீரியட் முடிந்து விட்டது. பீரியட் முடிந்திருத்து நீங்க எப்படி சொல்லுவீங்க? மூணு வருஷமா அஞ்சு வருஷமா முடியட்டுங்க. அரசாங்கம் பார்த்து வேற யாரு கவர்னரை நியமிக்கிற வரைக்கும் இவர் தாங்க, அவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது. அத மாதிரி பிரசிடென்ட் மூலம் கொஸ்டின் ரைஸ் பண்றாங்கன்னா பிரசிடென்ட் அவரே எழுதுவாங்களா? இல்லைங்க. கண்டிப்பாக நாளைக்கு வெவ்வேறு ஸ்டேட்ல வெவ்வேறு விதமான பில்ல அசம்பிளியில பாஸ் பண்ணுவாங்க.
ம்.
அப்ப அந்த கவர்னர் நிறுத்தி வச்சால் செகண்ட் டைம் அவர் பாஸ் பண்ணலைனால் உடனே supreme court article one forty use பண்ணி பாஸ் பண்ணுவீங்களா?
தவறு. பட் எதுக்காக கவர்னர் இவங்க ப- இது கொடுத்துட்டாங்க? So we let us act. Ponmudi அவர்களுக்கு மீது அந்த இது இருக்குச்சு, பெயிலில் வந்தார். பெயிலில் வந்த உடனே Supreme Court has given a directive கவர்னருக்கு, உடனே அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும். It is not binding on governor.
ம்.
Governor can take a confrontation attitude. ஆனால் கவர்னர் எடுக்கல. ஏ, உங்களுக்கு எவ்வளோ நாள் தோணலையா? எவ்வளோ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு வந்தீங்க, எவ்வளோ பேர் போனீங்க, எவ்வளோ கான்ஸ்டிடியூஷன் எக்ஸ்பர்ட்ஸு, எவ்வளோ கவர்மெண்ட் வந்தாச்சு, அன்றைக்கே முடிவு எடுக்கல. இன்னைக்கு என்னங்க அவசரம்?
ம்.
இன்னைக்கு என்ன பண்ணுங்க, ஆகட்டும், இன்னொரு ஆறு மாதம் பெண்டிங் போடுங்க. நீங்கள் ஒன் ஃபார்ட்டி டூ இன்வாக் பண்ணி பண்ணியிருக்க வேண்டாம். ஸோ என்ன பண்ணிருக்கலாம், அரசாங்கத்தை கூப்பிட்டு பேசி இதுக்கு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலாமா, ஆஸ் soon as possible பதில் ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணலாமா அப்படின்னு.
கண்டிப்பா பேசியிருக்கலாம். ம். ஒரு சின்ன ஒப்பீனியன் கேட்டிருக்கலாம்.
ஸோ இதுதான் ஒரு diplomatic way of handling things.
ம்.
அந்த அணுகுமுறை அந்த மாதிரி இருந்தால் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியோ இவரோ இல்லை ஈவன் ஸ்டாலின் அவர்களோ இந்த மாதிரி சொல்கிறது மேபி அவங்களுக்கு வந்து இப்போ parliament president sorry prime minister இவங்க ஃபைவ் பெஞ்ச் இதுக்கு or seven bench maximum thirteen judges அடங்கிய பெஞ்ச், அதுக்கு போய் அப்பீல் பண்ணாங்கன்னா இந்த இதையே ரிவோக் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பதட்டம் இருக்கலாம்.
ம்.
அதை அவாய்ட் பண்ணுறதுனால அந்த பதட்டத்தின் வெளிப்பாடு இதை சொல்கிறாங்க.
ஸ்டாலின்.
இவங்க சொல்லக்கூடாது.
ம்.
No, they got all the right.
சரி, இன்னைக்கு டாஸ்மார்க் விவகாரத்துல வந்து செந்தில் பாலாஜி தான் சம்மந்தப்பட்டிருப்பார் அப்படின்னு பார்த்தா, இப்போ இதுக்குள்ள ஒரு டைரக்டர் வராரு. அது இல்லாம ரத்தீஷ்னு வந்து என்னடா இது சின்ன சின்ன பசங்கள்லாம் உள்ள என்ட்ராகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மேலாண் இயக்குனர் விசாகன் வீ வீட்டில் வந்து ரெய்டு பண்ணாங்க. அதிகாரி வந்து நிறையா வாக்குமூலங்கள் தந்திருக்கிறதாக ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இப்போ ஐசிஐசிஐ பேங்க்ல வந்து அதனுடைய மேனேஜர் கிட்ட வந்து நிறைய இரண்டு நாட்கள் விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அதுலேயும் நிறைய ஆவணங்கள் ஈடிக்கு கைப்பற்றிருக்க கையில கிடைச்சிருக்கிறதாகவும் சொல்றாங்க. இப்ப விசாகன், அதாவது ஐஏஎஸ் அதிகாரியையும் ஐசிஐசிஐ பேங்க் மேனேஜர் கிட்டையும் நிறைய வாக்குமூலங்களும் அப்ரூவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதாக இன்னைக்கு news பரவிட்டு இருக்கு. இப்ப இந்த ரெண்டு பேர் வந்து தலைமறைவாயிட்டாங்க, சீல் வச்சிருக்காங்க. ஸ்டாலின் மருமகன் வீட்லயும் வந்து ரெய்டு நடக்க போறதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதுல உள்ள வந்து ஒரு ஆள் அப்படின்னு நம்ம செந்தில் பாலாஜி தான் வந்து காரணம் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இவ்வளவு பேர் உள்ள இருக்காங்க. இதுல டாஸ்மார்க் ஊழல்ல இருந்து திமுகவுக்கு பொதுப்பணிக்கான நிதி போயிருக்கிறதாகவும் ஒரு அப்படின்னு ஒரு குற்றம் வந்து வெளியாயிருக்கு.
கட்சிக்கு போயிருக்குன்னு
இப்ப இதுல அடுத்தது வந்து யாரு தான் சார் வந்து உள்ள டார்கெட்டா இருப்பாங்க ஈடிக்கு?
இவ்வளோ அஃபீஷியல்ஸ் இன்வால்வ் ஆனதும் அரசாங்கத்துக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்ல முடியாது.
ஏன்னா அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுங்க, பகல்காம் அட்டாக்ல சொல்லலையா இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லலையா?
ம்.
அப்போ இந்த மாதிரி அந்த எம்டி விசாகன் மற்றும் சில managers and TASMAC official, cinema producer Akash, then இவருடைய நெருங்கிய நண்பர் ரதீஷ், இவங்க எல்லாருமே இதில் இன்வால்வ் அப்படிங்கிறாங்க.
சொன்னாங்க, சொன்னாங்க.
என்ன இன்வால்வ் அதை தான் இன்னும் இவங்க டீட்டெயில்டாக சொல்லணும். ஆயிரம் கோடிக்கு லஞ்சம், அது என்ன ஏதுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை இப்போ டீட்டெயில்டாக பேசிட்டு இருக்க வேண்டாம்.
ம்.
இவங்க operations, tender process, transport allocation, then எந்த அளவுக்கு ப்ரைஸை வந்து பத்து இருபது முப்பது ரூபாய் எக்ஸஸாக வச்சு விற்றது, தென் அந்த ஸ்டிக்கர்ஸ், இந்த இங்கேருந்து போகிற எல்லாத்துக்கும் ஜென்யூனாக ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி அதை வச்சு எவ்வளோ வெளியில் போயிருக்கு சேலுக்கு, இந்த மாதிரி சோ மெனி இது.
ம். ம்.
அந்த மாதிரி K Y C process, K Y C document, tender allocate பண்ணும்போது இவங்களை அலோகேட் பண்ணதுக்கப்புறம் டெபாசிட் பணம் கட்ட சொல்லுவாங்க. அதில் கேஒய்சியில் ஒரு பேர் இருக்குது, வேற இவங்க டெபாசிட் டிமாண்ட் டிராஃப்ட் யார் பேருக்கு வைனா அது வேறு இதில் இருக்குது.
ம். ஆ.
இந்த மாதிரி நிறைய மிஸ்மேட்ச் எல்லாம் இருக்குது. இதையெல்லாம் வச்சு தான், அதை தவிர டாஸ்மாக்கில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இது எல்லாத்துலேயும் கையாடல், பணம் பரிமாறுதல் இருக்குது. இது டாஸ்மாக் அஃபிஷியல்ஸ் லெவலில்.
ம்.
இதை தவிர மேல் லெவலில் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணீங்க, எவ்வளோ சேல் பண்ணீங்க, அவ்வளோ சேலும் கவர்மெண்ட் ப்ராப்பர் சேனல் மூலம் உள்ளே வரலை. வராதனால கவர்மெண்ட்டுக்கு சோமனி இதில் வேட் அந்த இதெல்லாம் இழப்பாயிருக்கு. இதெல்லாம் ஓவராலாக வச்சு ஆயிரம் கோடின்னு சொன்னாங்க. அந்த ஃபிலிம் ப்ரொடியூசர் அவர் யார் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கும் இந்த ஃபேமிலி மூலம் ஒரு இது வருது. அவர் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு வாரமாக பத்து நாள் முன்னாடியோ கல்யாணம் பண்ணி கொண்டார். அந்த கல்யாணம் பண்ண அந்த பெண் யார் என்று பார்த்தால் கலைஞர் கருணாநிதியுடைய மகன் மு க முத்து அவர்களுடைய பேத்தி அப்படின்னு பத்திரிகையில் போட்டிருக்காங்க.
ம்.
ஸோ அவருடைய மாப்பிள்ளை வந்து கவின் கவின் கேர்ன் ஆர்கனைசேஷனுடைய M D or owner C N Rajendran, சிஎன்ஆர்பாங்க. இவருடைய அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆகாஷுடைய அப்பா, அவரும் ஒரு தொழிலதிபருங்கிறாங்க, பெரிய ஜுவல்லரி வச்சுருக்காங்க, அது இதுன்னு எல்லாம் வாஸ்தவம்.
ம்.
ஆனால் நீங்கள் பணம் எடுக்கிறது, படம் எடுக்கிறது நானூறு ஐநூறு கோடி போட்டு பணம் எடுக்கிறாங்க அப்படின்னு பேச்சு. அதில் பண்ணும்பொழுது பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வச்சு படம் எடுக்கிறீங்க. தனுஷ் அவருக்கு கோடிக்கணக்கில் பணம் கொடுக்கணும், அவரை வச்சு இட்லி கடைன்னு ஒரு படம் எடுக்கிறார். சிவகார்த்திகேயன் அவர் இன்னைக்கு டாப் மோஸ்ட் ஹீரோ, அவரை வச்சு பராசக்தின்னு ஒரு படம் எடுக்கிறீங்க.
ஆமா. பராசக்தின்னு ஒரு படம்.
இந்த மாதிரி ஒரு நாலு படம் எடுக்கிறார். இதுக்கு பணம் எங்கிருந்து வந்தது? இவருக்கு இந்த அளவுக்கு பணம் எல்லாம் இந்த டாஸ்மாக் ஊழல் மூலம் வருகின்ற பணம் அது யாருக்கு வந்ததோ அவர் டைரக்டாக இன்வால்வ் ஆகாமல் ஒரு பினாமி டிரான்சாக்ஷன், மணி ட்ரைல்பாங்க, அது மூலம் இவருக்கு வந்து இவருடைய அக்கௌண்ட்டுக்கு போய் அதுலேருந்து எடுத்து இவர் பண்ணுவதாக இடியுடைய இது. இதே
அப்படின்னா ரெட் ஜெயிண்ட் மூவிஸ்ல இருந்து அப்படியே அவருடைய டான் பிக்சர்ஸுக்கு வந்து வ- போய்
படம் நீங்கள் எடுக்கிறீங்க, உங்களுக்கு அவ்வளோ பணம் இல்லை. பேங்க்ல லோன் கொடுத்தாங்களா? கொடுத்தாங்கன்னா காமிங்க, அந்த காமிக்கவும் முடியல. ஆனால் பேங்க்ல பொதுவாக ஐநூறு கோடி எழுநூறு கோடியெல்லாம் சினிமா தொழிலுக்குன்னு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா it is not a manufacturing industry or anything.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகேவா? இப்போ உள்ளே போயிருக்கிறது அந்த மணி ட்ரைல், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உள்ளே போவாங்க.
ம்.
இந்த அக்கௌண்ட்டில் அந்த அக்கௌண்ட், அந்த அக்கௌண்ட்டு இந்த அக்கௌண்ட், இந்த அக்கௌண்ட்டு இந்த அக்கௌண்ட், கடைசியாக எங்கே ஆரிஜின் ஆயிருக்கு, அது யாருக்கு சொந்தம், அதில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கையிலேருந்து கேஷ் அவாலா மூலம் பரிமாறி பரிமாறி வேற ஒருத்தன்ட்டே வந்துன்னு வச்சுங்க, நம்ம அங்கே தான் போய் முடிவோம்.
ம். ம்.
இதனுடைய பேக்ரவுண்ட் இவருக்கு அவாலா மூலம் எப்படி பணம் வந்தது, யார் மூலம் வந்தது, அவர் சொன்னாதான் தெரியும். ஸோ அவரை போய் கடைசி வரைக்கும் போகணும். ஆனால் என்ன தெரிஞ்சது, ஆகாஷ் அவர்களுக்கு இது மூலம்தான் பணம் வந்திருக்கு, அவருக்கு சொந்தமாக இவ்வளவு பணம் போடுவதற்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் எபிலிட்டி கிடையாது, அதனால தான் அவரை இன்வால்வ் பண்ணாங்க. ஐசிஐசிஐ பேங்க் மேனேஜர் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சு பேங்க் மேனேஜர் இன்வால்வ்டா தெரியாது.
அவரும் நிறைய ஆவணங்கள் கொடுத்திருக்கிறதாகவும் அதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே.
ஆமாம், என்ன கேட்பாங்க, ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுங்க, இந்த அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, ஐசிஐசிஐ பேங்க் எந்த பிரான்ச், இந்த பிரான்ச் ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, இந்த அக்கௌண்ட்டுடைய ஸ்டேட்மெண்ட் வேணும்.
ம். இப்ப இடியுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக சார் இருக்கும்?
அடுத்த கட்ட நடவடிக்கை இதனுடைய இத்தனை டாக்குமெண்ட்ஸையும் வச்சு இவங்க சொல்கிறாங்க இல்லையா, இவர் மாட்டுவாரா, அவர் மாட்டுவாரா, இவர் மாட்டுவாரா, இடி அனலைஸ் பண்ணணுங்க. எடுத்தேன் கவுத்தன்னு போய் இவரை பிடி அவரை பிடின்னு பிடிக்க முடியாது. இப்போ இந்த ஐசிஐசிஐ பேங்க் மேனேஜர் சொல்லிருக்கார், விசாகனை ரெண்டு நாள், ரெண்டாவது நாள் பத்து மணி நேரம் இன்ட்ராகேட் பண்ணிருக்காங்க.
ம்.
இன்ட்ராகேட் பண்ணாங்கன்னா என்னென்ன இன்ஃபர்மேஷன் இன்ட்ராகேட் நமக்கு தெரியாது. பட் எல்லாமே அவங்க கேட்பாங்க, நீங்கள் இன்வால்வ்டுனால் உங்களுக்கு இவ்வளோ பணம், உங்கள் அக்கௌண்ட்டில் இவ்வளோ பணம், இவ்வளோ பெரிய வீடு வாங்கியிருக்கீங்க, என்னென்ன சொத்து இருக்குது, உங்கள் ஒய்ஃபுக்கு என்னென்ன சொத்து இருக்குது, உங்களுக்கு எப்படி வந்து இந்த பணம், ஆ இதில் சார் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு அந்த மாதிரி இவர் சொல்லலாம். இவர் சொன்னதை வச்சு யாரை இவர் கை காமிக்கிறார் என்ன, அந்த கை காமிக்க கை காமிக்க அந்தந்த இடத்துக்கு இவங்க போவாங்க. ஸோ இப்போ இவ்வளோ நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து நடந்திருக்கு, இன்னும் இவங்க வெளியில் சொல்லலை என்னென்ன டாக்குமெண்ட் கிடைச்சிருக்கு, என்ன பண்ணிருக்கு.
ம்.
ஆனால் பிரைமாஃபேசி என்னன்னா பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கிறது. முன்னாடியே சொன்ன என்ன மாதிரி ஊழல், டெண்டரிங் ப்ராசஸ்லேருந்து அதுலேருந்து ஊழல் இது நடந்திருக்கிறது.
ம்.
இதில் எல்லா அஃபிஷியல்ஸும் இன்வால்வ். அப்போ எல்லா எந்தெந்த அஃபிஷியல் இன்வால்வ்டோ எல்லாருடைய அக்கௌண்ட்டையும் வாங்கி பார்த்துருப்பாங்க. மாற்றி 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 கிரெடிட் வருது.
ம்.
உங்கள் சேலரி இவ்வளோ தான், இதை தவிர இவ்வளோ கிரெடிட் வந்திருக்கு, இதை தவிர வேறு என்ன அக்கௌண்ட் இருக்கு உங்களுக்கு, எடுங்க சொல்லணும்னு வச்சுங்க, நான் இதுக்கு போயிடுவேன், உங்கள் ஐடி ரிட்டர்ன் வாங்குவேன், உங்கள் பேன் கார்டு நம்பர் வச்சு பேன் கார்டு நம்பர் வச்சு பார்க்குறச்சு நீ தேதிக்கு எல்லாம் உங்களுக்கு என்னென்ன டிரான்சாக்ஷன் நடக்கிறதோ அதை பார்த்தேன்னு வச்சுங்க எல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
கண்டிப்பா. ம். ம்.
ஸோ அவ்வளோ நீங்கள் மறைக்கவே முடியாதுங்க, மறைக்கவே முடியாது. ஸோ உங்கள் பேங்கிங்லேருந்து உங்களை சார்ந்த எல்லா அக்கௌண்ட்டையும் எடுக்க முடியும் என்னால். எடுத்தாச்சுன்னா இடி உள்ளே வந்துடுவாங்க. ஸோ உங்களுக்கு இவ்வளோ வந்திருக்கு, யார் மூலம் சார்? அவர் மூலம் சார். ஓகே, அவர் வீட்டுக்கு போங்க. இதுதான் நடக்கும்.
இன்னைக்கு Thirumavalavan அவர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ ப சிதம்பரம் பேசினாலும் வந்து அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை வைக்கிறாரு. பாஜக அதிமுக கூட்டணி வந்து இனிமே வலுவா அவங்கெல்லாம் கூட்டணியில இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டே இருக்காரு. இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கிறதுனாலதான் ஆர்ப்பாட்டமே பண்ண முடியல, எல்லாமே போச்சுன்னு சொல்றாரு. இந்த போச்சுங்கிறத அவர் எந்த மாதிரியான ஒரு இதுல சொல்றாரு சார்? ஏய், திருமாவளவனுக்கு என்ன ஆச்சு? கொஞ்ச நாளாவே அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே நடவடிக்கைகள் சரியில்லையே, என்ன காரணம்? கூட்டணியில இருந்து இப்ப ராஜ்யசபா தேர்தல் வேற வருது, அதுக்காக ஏதாவது அதிமுக கிட்ட சீட்டு கேட்கிறாரா?
ராஜ்யசபா சீட் அதிமுக உடனே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா ஏற்கனவே பிஎம்கேக்கு தான் கொடுத்துருந்தாங்க உங்களுக்கு. அதுதான் இப்போ ஆறு மாதம் ஆறு வருஷம் கழிச்சு முடிய போகிறது.
ம்.
இப்போ பிஎம்கேவும் அதுக்கு அடி போடுவாங்க.
ம்.
பிஎம்கே அடி போட்டாங்கன்னு வச்சுங்க, அப்போது பிஎம்கேயோட ஓட்டு ஸ்ட்ரென்த் என்ன, விசிகே ஓட்டு ஸ்ட்ரென்த் என்ன, பிஎம்கே ஓட்டு ஸ்ட்ரென்த்து சரி நாங்கள் கொடுக்குறோம், கையெழுத்து போடுங்க, அண்டர்ஸ்டாண்டிங் கையெழுத்து.
ம். ம்.
இவங்க கையெழுத்து போட்டு பிஎம்கே சீலை வச்சு கொடுத்ததுக்கப்புறம் நாளைக்கு வேறு எதுக்கு போக முடியாது. அப்படி வேறு கூட்டணி வச்சாங்கன்னா இதை வெளியில் விட்டாங்கன்னா பிஎம்கேவுடைய கிரெடிபிலிட்டி போயிடும்.
ஓகே.
அதனால தான் இந்த உடன்பாடு தொகுதி தீர்ந்த உடன்பாடுல இதையும் போட்டுருவாங்க. இவர் மறுபடியும் போகிறாங்க, பிஎம்கே வேணும்னா ஓகே கையெழுத்து போட்டுருங்க அப்படின்னு.
ம்.
இப்போ விசிகே ஏடிஎம் கிட்ட போக மாட்டாங்க. ஆனால் விசிகே இவர் பேசுவதையெல்லாம் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக தெரியுது மனதில் ஆயிரத்தெட்டு வேதனைகள் வந்து விட்டது.
ம். இப்போ கூட்டணி கூட்டணி வந்து அடுத்தது அவர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றாரே சார்.
இதில் இவர் அதாங்க நீ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம்.
சரி சொல்லும் பொழுது இந்த மாதிரி எங்களுக்கு வெளியிலலாம் ஊர்வலம் போவதற்கு முடியவில்லை, ஏன் ஸ்டாலின்கிட்ட போய் பேசுங்க, சிஎம் அவர்கிட்ட போய் பேசுங்க, சார் உங்களோட தான் இருக்க போகிறேன், ஆனால் எங்களுடைய வேதனையை நாங்கள் தெரிவிக்கணும், அதனால் நாங்கள் ஒரு ஊர்வலம் போகிறோம் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன் போக மாட்டேங்கிறீங்க? ஸோ திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க என்ன பண்ணாலும் சரின்னு ஆகிடுமா?
கண்டிப்பா.
ஆகாது இல்லையா?
ம்.
ஸோ வெங்கை வயல் ஆகட்டும், ரீசெண்ட்டு ரெண்டு மூணு இன்சிடெண்ட்டு எல்லாத்துலேயும் இப்போ ரீசெண்டாக கூட த்ரீ டேஸ் பிஃபோர் ஏதோ ஒரு வாட்டர் டேங்க்கில் மலம் கலந்து விட்டார்கள்னு திருப்பூரா திருப்பூர்.
ஆமா.
ஸோ இது வந்து யார் இன்வால்வ்டு என்ன, வெங்க வயல் கேஸே இன்னும் முடியலை. ஸோ இது மாதிரி இந்த இவருடைய கேஸ் சவுக்கு சங்கர் அவங்க வீட்டில் போய் இவங்க மலத்தெல்லாம் கழிஞ்சு சீவேஜெல்லாம் எடுத்து ஊற்றிருந்து துப்புரவு தொழிலாளர்கள் இல்லை, ஆனால் அவங்களும் நீங்கள் என்ன பண்ணணும், கூட்டணியில் இருக்கிறது வேறங்க.
ம். ஆமா.
ஒரு சவுக்கு சங்கர் ஆர் ஒரு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் வீட்டுக்குள் அவருடைய அம்மா அறுபத்தெட்டு வயது அம்மா அவர்களும் இருக்கும் பொழுது பின் கதவை உடைத்து கொண்டு வந்து அந்த வீட்டுக்குள்ள அத்தனை மலத்தையும் இதை கொட்டியிருக்காங்க. யார் வேணாலும் இருக்கட்டுங்க, துப்புரவு தொழிலாளர் இல்லைன்ட்டாங்க, இல்லை வேண்டாங்க, அப்போ யாரோ ஒருத்தர் எல்லா அரசியல் தலைவர்களும் கண்டம் பண்ணணும். அதுக்காக ஊர்வலமும் நடத்தணுங்க.
அரசாங்கம் ஆக்ஷன் எடுக்கும். இந்த கேஸில் யார் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, ஏன் இவ்வளோ டிலே வருது, அரசாங்கம் ஆக்ஷன் எடுங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் ஊர்வலம் போவதில் தவறு இல்லை. ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள். ஸோ மனசுக்குள் நெருடல் இருக்குங்க. ஸோ இந்த நெருடல் தான் நாளைக்கு விஜய் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது இவங்களுக்கு ஒரே ஆப்ஷன் ஒன்று ஏடிஎம்கே பக்கம் வரணும். ஆனால் இப்போ ரீசெண்டாக கூட சொன்னார், பிஎம்கே பிஜேபி இருக்கிற கூட்டணிக்குள் அங்கே வரமாட்டோம். அப்போது இது ரூல்ட் அவுட்டு. அப்போ நீங்கள் வேற எங்கே போகிறீங்க?
அப்படின்னா த தவெக.
விஜய் கட்சி தவெக, தாவைக்காக்கு போகிறீங்க.
ம்.
ஆனால் உங்களுக்கு என்ன ஒரு பயம் மனதுக்குள், என்னடா தாவைக்காவுக்கு எவ்வளோ ஓட்டு கிடைக்கும்
அப்படின்னு ஒரு ம்.
ஒரு இது இருக்குது. அங்கே போயிட்டு இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் போயிடுச்சுன்னா கஷ்டமாக போயிடும், மறுபடியும் இங்கே உள்ளே வர முடியாது.
ம்.
எம்எல்ஏ சீட் இன்னைக்கு ஒரு பத்து சீட் டிஎம் கோடு நின்னால் கூட்டணி பலமாக இருந்தால், டிஎம் கோடு நிற்கிறதுனால ஜெயிக்க முடியாது, கூட்டணி பலமாக இருந்தால் ஏடிஎம்கே பிஜேபி பிஎம்கே கூட்டணி அந்த அளவுக்கு பலம் இல்லாமல் இருந்தால் நம்மளும் எல்லா ரைட்டரும் வச்சு பேசலாம்.
ம்.
ஸோ டிஎம்கே ஜெயிப்பதற்கு சான்ஸ் இருக்கலாம். அப்போ நீங்கள் எவ்வளோ சீட் அதில் கேட்க போகிறீங்க? போன தடவை கொடுத்த மாதிரி ஆறு கொடுத்தா ஒத்துக்க போகிறீங்களா?
ம்.
இல்லை எட்டா பத்தா பன்னெண்டா? கூட்டணி அரசாங்கத்தில் இது வேணும், அரசு இதில் ஆட்சியில் வேணுமா பங்கு, இதெல்லாம் தான் உங்கள் இது. ஸோ இதுக்காக தான் இதை நூல் விடுறாருன்னு எனக்கு தோன்றுறது.
ம்.
பேசி பார்க்கலாம், பேசி பார்க்க இல்லைன்னா ஓப்பனாக சொல்லுங்கள், போய் முதல்வர்கிட்ட பேசுங்க. சார் இது வந்து இம்பார்ட்டன்ட் இதுங்க, நாங்கள் பேரணி அமைக்கணும், நாங்கள் அரசாங்கத்துக்கு அகேன்ஸ்டாக இல்லை, ஆனால் மக்களுடைய வேதனைப்படுறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இந்த கூட்ட இதை இதை நாங்கள் பேரணி நடத்த வேண்டும், போய் பேசுங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரி படலைங்க. ஸோ அதனால் இவர் வந்து பேசுகிறது எல்லாமே கூட்டணி விட்டு வெளியில் வரணும்ட்டு தான் பேசிகிட்டு இருக்கார்.
ம்.
எப்படி பண்ண போகிறார் என்னன்னு தெரியாது. ஆனால் இவர் இந்த மாதிரி பத்து தடவை நான் சொன்னேன்னு வச்சுங்க, ஆல்மோஸ்ட் முடிவு பண்ணிட்டுங்க, நான் கூட்டணி விட்டு பேர போகிறேங்க, என்னோட கம்யூனிஸ்ட்டும் வர போகிறாங்க, நாங்களும் போகிறோங்க, சரி நீங்கள் வாங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்க, போ ஆ திமுக கூப்பிடலாம், பே பேச்சுவார்த்தைக்கு வாங்க, உங்களுக்கு என்னங்க வேணும், எவ்வளோ வேணும்,
ம். ம். <laughs> அப்படின்னு கண்டிப்பா. ஆ. அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான காய்கள வந்து திருமா நடத்துறாரு.
வாய்ப்புகள் இருக்கு. காய்களை திருமாவளவன் நகர்த்துகிறார் என்று என் மனதில் படுகிறது. தவறாது, தவறு இல்லை. எல்லா அரசியல் கட்சியும் இதை தாங்க ஸ்ட்ராட்டஜிம்பாங்க, சாமர்த்தியம்பாங்க, சாணக்கியத்தனம்பாங்க, ஒரு தவறும் இல்லை.
கண்டிப்பா.
பட் இவரெல்லாம் பேசுறது இதுக்காக தாங்க. எதுக்குமே ஒத்து வரலையா, வெளியில போகலாம். நாளைக்கே விஜய் கட்சிக்கு நல்ல ஒரு இது இருக்குன்னு அக்டோபர் நவம்பர் மா வாக்கில் ப்ரீபோல் சர்வே வந்ததுனால் கண்டிப்பாக அந்த பக்கம் போவார்.
ம்.
அப்போ நீங்கள் போய் கேளுங்க, நாங்கள் தான் முன்னாடியே சொன்னவங்க, எங்களுக்கு மனசுக்குள்ள ரொம்ப வருத்தம் இருக்குங்க திமுக கூட்டணி மேலே, அதனால தான் நாங்கள் அவ்வளோ தூரம் சொன்னோம், நீங்கள் புரிஞ்சுக்கல, இன்னைக்கு நாங்கள் வெளியில் வந்து விட்டோம்.